நம்ம நினைக்கிறதுக்கும் கேட்கிறதுக்கும் கற்பனை செய்வதற்கும் மிக அதிகமாய் செய்வார். நாம நினைப்போம், ஆண்டவரே இவ்வளோ இருந்தால் போதும் எனக்கு, இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டீங்கன்னா போதும். இல்லை இல்லை, நீங்கள் நினைக்கிறது கோடி மடங்கு உயர்வாய் உங்களை கொண்டு போக போறார். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஒரு நாள் நம்மளை இயேசுவை போல ஆக்க போறாரு. அப்படியே பரிசுத்தர்கள், பூரண பரிசுத்தர்களாய் அவருடைய மகிமை நம்ம மேல அப்படியே தெரியும். We will reflect his glory. அவருடைய மகிமை அப்படியே பிரதிபலிப்போம். நாம கடவுளாயிட மாட்டோம், ஆனா கடவுளுடைய சாயல்ல படைக்கப்பட்டிருக்கோம்னு வேதம் சொல்லுதில்லை. அதுக்கு எவ்வளோ கிட்ட இருக்க முடியுமோ பூரணமாய் அவ்வளோ கிட்ட இருப்போம். நாம அதை மேட்ச் பண்ணிடுவோம். அவ்வளோ தூரம் கொண்டு போறாரு. இதுதான் நம்முடைய டெஸ்டினி, நம்முடைய லக்கு. இந்த மண்ணிலிருந்து வந்தோம், இந்த மண்ணுக்கு தாங்க போகிறோம். இல்லை இல்லை, திரும்ப ஒரு நாள் உயிரோடு எழுப்புவார். அந்த மண்ணிலிருந்து மகிமையான சரீரத்தை கொடுப்பாரு. நித்திய நித்தியமாய் அவரோட வாழ வைப்பாரு. இதுதான் கிறிஸ்தவர்களுடைய லக்கு. நம்முடைய தேவன் நமக்காக பெரிய திட்டங்களை வச்சிருக்கிறார். ஆகவே நம்முடைய திட்டங்களை அப்படி ஒதுக்கி வச்சுட்டு அவரை நோக்கி பார்ப்போம்.